நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது மாதங்களின் அரசன் என்று போற்றப்படும் ஆவணி மாதத்திற்கான 12 ராசிகளுக்கான பலன்கள். அது ஏன் மாதங்களின் அரசன் அப்படின்னு ஆவணி மாதத்தை சொல்றோம் அப்படின்னு பார்த்தாக்கா, சிம்ம ராசியில சிவபெருமான் எனப்படுகின்ற சூரிய பகவான் இந்த தமிழ் மாதம் முழுவதும் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில சஞ்சரிக்கின்ற மாதம் தான் இந்த ஆவணி மாதம். பொதுவாகவே சூரிய பகவான் வந்து எங்க சஞ்சரிச்சாலும் அவருடைய பலமே அவருடைய வீரியமே என்னன்றது எல்லாத்துக்கும் தெரியும். உலகத்திற்கே ஒளி கொடுப்பவர் சிவபெருமான் ஆகப்பட்ட சூரிய பகவான். அப்பேற்பட்டவர் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி பலம் பெற்ற சிம்ம ராசியில சஞ்சரிக்கிறார் அப்படின்போது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த ஆவணி மாசம் பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற நல்லதுகள் அனைத்திற்குமே, நல்ல காரியங்கள் அனைத்திற்குமே, அது எப்பேற்பட்ட நாளா இருந்தாலும் சரி சுப நாளாகவே கருதப்பட வேண்டிய மாதம் தான் இந்த ஆவணி மாதம். 10 முகூர்த்தம் இருக்கு அப்படின்னாக்கா அந்த 10 முகூர்த்தமுமே சிறப்பான முகூர்த்தங்களாக திகழும். ஏன் அப்படின்னாக்கா தேய்பிறை முகூர்த்தம் கூட இந்த ஆவணி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா விட்டா கிடைக்காது, எல்லா மண்டபமும் புக் ஆயிடும். மற்ற மாசத்துல வந்து ஈ அடிச்சுக்கிட்டு காத்தடிக்கிற மண்டபம்னா கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆவணி மாசம் பாத்தீங்கன்னாக்கா கன்ஃபார்மா வந்து புக் ஆயிடும். ஸோ இந்த ஆவணி மாசம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா விதமான வீட்டு விசேஷங்களுக்கும் ஏற்ற ஒரு மாதமாக, எஸ்பெஷலி குறிப்பாக திருமணத்திற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழக்கூடிய மாதம். திருப்பூட்டு நிகழ்ச்சிகளுக்கும், வீடு கிரக பிரவேசம், ஒரு சொத்து வாங்குறது விற்கிறது, அதுக்கும் எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு மாதமா இந்த ஆவணி மாதம் திகழும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஆவணி மாதம்ன்றது ஒரு சுபமுகூர்த்த மாதம்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் முழுக்கவே சுபமுகூர்த்த மாதம் அப்படின்னு சொன்னா கூட தப்பு இல்லை. ஏன்னா மாதங்களில் அரசனாக திகழப்படுவது இந்த ஆவணி மாதம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆவணி மாசத்துக்கு 12 ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து ராசி வாரியா பார்த்துடலாம். மேஷ ராசி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான், அவருக்கு ரொம்ப ஒரு ஆன பிளானட் தான் சிவபெருமான் என்கின்ற சூரிய பகவான். இன்னொரு சிம்ம ராசி உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமா ஆகுது. அந்த 5 குடையவரே சூரிய பகவானே அங்க 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அப்படிங்கும் போது இதை விட சிறப்பு என்ன வேணும்? இதுல கூடுதல் சிறப்பு உங்களுக்கு 2ஆம் இடத்துல தன குடும்ப ஸ்தானத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 6ல கேது, 12ல ராகு, லாபஸ்தானத்துல சனி பகவான் லாப சனியா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரானரியா ஒரு எக்ஸலண்டான ஒரு மாதம்னே கேரண்டியா சொல்லலாம். அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக திகழும். கூடவே பாத்தீங்கன்னா நடக்காதுன்னு நினைக்கிற மேட்டர் நடந்துரும், முடியாதுன்னு நினைக்கிற மேட்டரும் முடிஞ்சிடும். கடந்த சில வருடங்களாக பல மாதங்களாக தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த கல்யாண மேட்டர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாசம் வந்து ஃபிக்ஸ் ஆகும். டேட் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு இருக்கும், நிச்சயதார்த்தம் பண்ற அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். சொத்து வாங்குறதுக்கு ஏற்ற ஒரு மாசமா திகழும். நேஷனலைஸ் பேங்க்ல வந்து லோன் சேங்ஷன் ஆகாம இழுத்துக்கிட்டு இருந்தது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாசம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சேங்ஷன் ஆகி அங்கிருந்து ஃபோன் வரும், ஃபர்தர் டாக்குமெண்ட்லாம் கொண்டு வாங்க, ஜெராக்ஸ்லாம் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ஆவணி மாசம் பாத்தீங்கன்னாக்கா மேஷ ராசியில இருக்கிற நண்டு சின்ல இருந்து சிட்டக்கான்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற மாதமா, உத்தியோகம், தொழில், கல்வி, வேள்வி எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற மாதம் உங்க மேஷ ராசிக்கு இருக்குன்னாக்கா நோ டவுட்டு.
ஏன்னா அந்த சூரிய பகவான் 5 குடையவர் 5ஆம் இடத்துலயே ஆட்சி பலத்துல, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்தில் இருக்கிறதுன்றது உங்களுக்கு மிக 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 உயர்ந்த உன்னதமான ஒரு அமைப்பு. அவர் அந்த இடத்துல சொந்த வீட்டுல இருக்கிறவருடைய அந்த ஃபுல் பவரை என்கேஷ் பண்ணக்கூடிய ஒரு ராசி உங்க மேஷ ராசின்னு சொன்னா கூட மிகையே இல்லை. ஸோ இந்த மேஷ ராசியில இருக்க அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே ஒரு யோகமான ஒரு மாதமா இந்த ஆவணி மாதம் திகழும். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ரிஷப ராசி. உங்களுக்கு ஜென்ம ராசியிலேயே குரு பகவான், 4ஆம் இடத்துல சூரிய பகவான். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு யோகங்கள் போகங்கள் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலத்துல இருக்காரு. அதுவும் என்னப்பன் சிவபெருமான் என்கிற சூரிய பகவானே, இதுக்கு மேல என்ன ஒரு அமைப்பு வேணும்? ஸோ உங்களுக்கு ஒரு மனசுக்கு நிம்மதி சேரக்கூடிய ஒரு மாதமாகவும், ஒரு இனம் புரியாத சந்தோஷம் உங்களை சூழ்ந்துக்கிற ஒரு மாசமாகவும், விட்டு போன பகைன்னா மறுபடியும் வந்து ஒரு சேரக்கூடிய ஒரு மாதமாகவும், ஒரு ரெனியூவல் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும், அது ஆண் நண்பர்களாக இருந்தாலும் சரி பெண் நண்பர்களாக இருந்தாலும் சரி, எப்போவோ பார்த்து பழகின ஒரு நட்பு ஒரு நல்ல நட்பா இருக்கும். திடீர்னு பார்த்தாட்டா அகஸ்மாத்தா இந்த ஆவணி மாதம் நீங்கள் மீட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். ஜென்மத்திலேயே குரு பகவான் அவருடைய பார்வைப்படுகின்ற இடங்களாக 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் போது நேச்சுரலி ஒரு நல்ல ஸ்தான பலன்ல ஒரு நல்ல பொசிஷன்ல மேஷராசிக்காரங்க இருக்கீங்கன்னாலும் பொய்யே இல்லை. 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு யோகமான மாசமா இது திகழும். மிதுனம், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மிதுன ராசி. 3ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலத்தில் இருக்காரு. 10ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல கேது பகவான், 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் 9ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் அது காம்பன்சேட் பண்றாரு. ஸோ உத்தியோகம், அதுல இம்ப்ரூவ்மெண்ட்டு, முன்னேற்றம், எதிர்பாராத ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏற்ற ஒரு மாசமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு திகழும். வீட்டில் சுபகாரிய சுப வேலை, சுபகாரிய சுபமுகூர்த்த பேச்சுகள் அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மாசமா இது திகழும். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடை இல்லாமல் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு இருக்கும். தொழிலில் ஏட்டிக்கு போட்டியா இருந்ததெல்லாம் கொஞ்சம் வைண்ட் அப் பண்ற கண்டிஷன்ல இருந்ததுன்னா கூட வந்து இந்த மாசம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து பிரச்சனைகள் அகன்று ஒரு முன்னேற்றங்கள், உயர்ச்சிகள், எதிர்பாராத நன்மைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு திகழும். 10ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் ஒரு முக்கியமான காரணம். அதற்கு சூரிய பகவான் உங்களுக்கு வந்து ஒரு பக்க பலமா உறுதுணையா இருப்பாருன்றதுனால எல்லா நன்மைகளுமே மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசத்துக்கு நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக திகழும். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கடகராசி. சாதாரணமாகவே எதிர்க்க இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கரா இருந்தாலும் சரி, அதை மீறின அப்பாட்டாக்கர் தான் தான்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்க எப்படி வேணா எப்போ எந்த நேரத்துல எப்படி பேசுவீங்க, என்ன பேசுவீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்தவங்களை தூக்கி விடுறதுலையும் சரி, அடுத்தவங்களை இறக்கி விடுறதுலையும் சரி, கடகராசிக்காரங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. கடகராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா இதெல்லாம் பொதுவாகவே ஏன் அப்படின்னாக்கா உங்கள் கடகராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதியா சூரிய பகவான் சிம்மராசி வராரு.
ஸோ அந்த சிம்ம ராசியில சூரிய பகவானே 2 குடையவரா அங்க வந்து ஆட்சி பலத்துல சஞ்சரிக்கிறதுனால, அதாவது வந்து இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துஷ்டனை கண்டா தூர விலகுன்ற மாதிரி உங்களை கடகராசிக்காரங்க கிட்ட வந்து உங்ககிட்ட வந்து யாரும் வந்து எந்த வம்பு தும்பும் வச்சுக்காத, சைலண்டா அவங்க வாயை மூடிக்கிட்டு நீங்க என்ன சொன்னாலும் அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போனாங்கனாக்கா அவங்க எஸ்கேப் ஆயிடலாம். இல்லைனாக்கா நீங்க வந்து ஒரு ரணகலப்படுத்திடுவீங்க. சாதாரணமாவே வந்து ரணகலப்படுத்துற ஆளு சொல்லவே வேண்டாம். அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவர்கள் நீங்க. காலபுருஷ தத்துவத்துல பாத்தீங்கன்னாக்கா 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியா கடகராசி வரதுனாலதான் அதுல புனர்பூசமா இருந்தாலும் சரி, பூசமா இருந்தாலும் சரி, ஆயில்யமா இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவர்கள். ஆனானப்பட்ட ராமபிரானே வந்து காட்டுக்கு போனாரே, எங்களை போய் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள்னு சொல்றீங்களே சார்னு நீங்க கேட்கலாம். அவர் காட்டுக்கு போனாலும் அந்த காட்டுலயும் நிம்மதியா இருந்தாரு. அந்த காட்டுல இருந்துகிட்டே பல உதவிகள் நன்மைகள் ஏற்பட்டு பிரிந்து போன பொண்டாட்டியை மீட்டாரு. ஸோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எள்ளுன்றதுக்கு முன்னாடி எண்ணெய் ஆகிறதுக்கு உங்களுக்குன்னு பல பேர் வருவாங்க. அது நீங்க வாங்கி வந்த வரம், புரியுதுங்களா? அதனால வந்து நீங்க நினைச்சா ஒருத்தரை தூக்குவீங்க, நினைச்சா ஒருத்தரை இறக்குவீங்க. ஸோ எப்ப என்ன பேசுவோன்றது உங்களுக்கே தெரியாது. தாறுமாறு தக்காளி சோறு தான். வாயை திறந்தாலே வந்து சீரியலை விட ரொம்ப மோசம் உங்களுடைய கேரக்டர். அது கேரக்டர் நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள், அதுல என்ன டவுட்டே கிடையாது. ஆனா வந்து இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் பார்த்து பேசுறது அப்படின்றதெல்லாம் அந்த லாஜிக்கே உங்க அகராதிலேயே கிடையாது. அதனால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன எப்படி பேசினாலும் எதை பேசினாலும் என்ன உங்களுக்கு வாய் வந்து இது வரைக்கும் போனா கூட சரி, எவ்வளவு நீட்டமா இருந்தாலும் எவ்வளவு நீளமா போனாலும் சரி, உங்களுடைய வாக்கு உண்மை பலப்படும். உங்களுடைய சொல்லுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல் உண்மை அதிகரிக்கும். உங்களுடைய சொல்லுக்கு வந்து ஒரு சொல் பலிதம், வாக்கு பலிதமாகும். இந்த ஆவணி மாசம் நீங்க கொடுக்குற வாக்கு ஒரு 4 பேரை வாழ்த்துனீங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். 4 பேரை சபிச்சிங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா ஒரு கெடுதல் நடக்கும். ஸோ பார்த்து பக்குவமா நடந்துங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களால மற்றவங்களுக்கு தான் பிரச்சனைகள். அதுலதான் வந்து நீங்க வந்து எப்பவுமே வந்து நம்பர் 1ல இருந்துகிட்டு இருப்பீங்க. இந்த மாசம் வந்து கொஞ்சம் ஒரு நீங்க ஒரு பெருந்தன்மையா போகக்கூடிய ஒரு மாதமாகவே இது திகழும். ஏன்னாக்கா குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்கறதுனால அவரு வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாரு. எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு அளிப்பாரு. உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா அவர் இருப்பாரு கூடவே. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசி. அதாவது அஞ்சானஞ்சன் வணங்காமுடி அப்படின்னு கூட சொல்லலாம் சிம்மராசியை. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்கள் ராசிநாதனாகிய சிவபெருமானாகிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே இந்த மாதம் சஞ்சரிக்கிறதுனால நீங்க அசால்ட்டா பிளான் பண்ணாத சும்மா அசால்ட்டா பண்ற ஒரு விஷயம் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகி உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கும். உத்தியோகத்தில் நீங்க வந்து 10ஓட 1 11, 10ஓட 1 20ன்ற மாதிரி கும்பலில் கோவிந்தா போட்டிருப்பீங்க. அந்த மேட்ரு ஒர்க் அவுட் ஆகி மெட்டீரியலைஸ் ஆகி அதனுடைய ஃபுல் கிரெடிட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டீம்லயே வந்து உங்களோட எத்தனையோ பேர் வந்து உயிரை விட்டு எத்தனையோ பேர் வந்து எஃபோர்ட் போட்டிருந்தாலும் கூட நீங்க பின்னால இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வரும் கரெக்டா. ஏன் அப்படின்னா அந்த கடைசி அந்த அந்த எண்டு பாயிண்ட்ல அந்த க்ளோசிங் சீன்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க கரெக்டா உள்ள என்ட்ரு ஆயிருப்பீங்க நீங்க. ஸோ நீங்க பொதுவாகவே வந்து நீங்க இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களை மீறி யாரும் ஒருத்தரும் பேச முடியாது. எப்பவுமே டமால் டிமில்னு போட்டு லட்சுமி வீடியோ வெடிக்கிறதுல வந்து சிம்மராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா நீங்க நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள் இல்லையா? அதனால வந்து உங்களுக்கு ஆமா சாமி போட்டாங்க ஒருத்தர் அப்படின்னாக்கா உங்களுக்கு மனசு குளிந்துரும். அதே சமயம் உங்களை ஒருத்தர் பகைச்சிக்கிட்டாரு ஏத்துக்கிட்டாரு அப்படின்னாக்கா அவருக்காக கந்தலாயிடும். அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு பெருந்தன்மைகள் நிறைந்த உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாதம் எண்ணற்ற நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாகவே திகழும். 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் பிரச்சனையே கிடையாது. உங்க சூரிய பகவான் ஆட்சி பலத்துல பாக்குறாரு. ஸோ எண்ணற்ற நன்மைகள், சில திடீர் எதிர்பாராத லாபங்கள், விபரீத நீச்சபங்க ராஜயோகங்கள் உங்களுக்கு இந்த மாசம் வந்து உங்களை வந்து பல ஆதாயங்களை கொடுத்து உங்க மனசை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து அப்படியே ஒரு ஒரு இன்பத்துல திளைக்க செய்யக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த ஆவணி மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு திகழும். உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கன்னிராசி. 7ஆம் இடத்துல ராகு பகவான், 6ல சனி, ஜென்மத்துல கேது, 9ல குரு பகவான். அங்கிருந்து உங்க ராசியை பாக்குறாரு, 3ஆம் இடத்தை பாக்குறாரு, 5ஆம் இடத்தை பாத்துறாரு. சூரிய பகவான் ஆட்சி பலம் ஆயிட்டாரு. அது 12ஆம் இடமா இருந்தாலும் அது 12ஆம் இடமாவே மறைவாக இருந்தா கூட ஆட்சி பலம் போது ஒரு பெரிய பிளஸ். இன்னொன்று, உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுக்கு சூரிய பகவான் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபிட்டான ஒரு பிளானட். ஸோ எல்லா விதத்துலையுமே கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம், கச்சேரி அதுக்கெல்லாம் ஏற்ற ஒரு மாசமா இருக்கும். தாம்பத்திய பிரச்சனைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் அகலக்கூடிய மாசமா இருக்கும். உத்தியோகம் தொழிலில் போராட்டமா இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அந்த போராட்டம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் திகழக்கூடிய ஒரு மாதமாகவே திகழும். கல்விகளுக்கு ஏற்ற மாதமா இருக்கும். கல்வி வேள்விகளில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காணக்கூடிய மாதமா இருக்கும். படிச்சுக்கிட்டே உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். குரு பார்வை ஒரு பெரிய ப்ளஸ். சூரிய பகவான் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறது ஒரு டபுள் ப்ளஸ். ஸோ எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற மாதமா, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவே கன்னிராசிக்கு இந்த மாசம் ஆவணி மாதம் திகழும். சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசி. 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் மூல திரிகோண ஸ்தானத்து ஆட்சி பலத்துல இருக்காரு. 6ல ராகு, 12ல கேது, 8ல குரு பகவான் மறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. 11ஆம் இடத்துல சூரிய பகவான் வளர்த்துட்டாரு. ஸோ ஒரு எதிர்பாராத ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும்.
ஒரு வேலை பார்த்து ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா கூட ஒரு 10,000 ரூபாய் வந்து உங்களுக்கு நம்பர் 2 அக்கௌண்ட்ல வரக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். எதிர்பாராத தனலாபங்கள், அபரிதமான யோகங்கள் அடையக்கூடிய மாதமா வந்து சேரக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாசம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு சொன்னா கூட மிகையே இல்லை. ஸோ வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்ற மாதமாக இது திகழும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு வந்து மண்மனை, பூமி சேர்க்கை, வாகன சேர்க்கை இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நேச்சுரலி பிளான் பண்றது கம்மியாக இருந்தால் கூட வந்து அது தானாக நடக்கும். ஸோ எல்லா விதத்துலையுமே எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு மாதமா துலாம் ராசிக்கு இருக்குன்னே சொல்லலாம். விசாக அனுஷம் கேட்டை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசி. 7 என்கின்ற கலத்திரஸ்தானத்துல குரு பகவான், 4ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல ராகு பகவான், 10ஆம் இடத்துல சூரிய பகவான், ரொம்ப பெரிய பிளஸ். 11ஆம் இடத்துல கேது பகவான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் அடையக்கூடிய மாதமா இந்த மாசம் ஆவணி மாதம் இருக்கும். அதாவது வாழ்க்கை துணை அப்படின்னாக்கா வந்து விருச்சிக ராசி ஆணா இருந்தா பெண்ணாலயம், விருச்சிக ராசி பெண்ணா இருந்தா கணவராலயம், எந்த ராசியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் அடையக்கூடிய மாதமாகவே இது திகழும். ஸோ வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை சேர்க்கும். மற்றபடி உத்தியோகம், தொழில், உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் அகலக்கூடிய மாதமாக, பிரச்சனைகள் தீர்ந்து மனதில் நிம்மதி சேரக்கூடிய ஒரு மாதமாகவே உங்களுக்கு திகழும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு பீரியடு இந்த ஆவணி மாசம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஜீவன ஸ்தானாதிபதி மூடின கடையை திறக்கிற மாதிரி இருக்கும். வேலை பிடிக்கல, உத்தியோகம் பிடிக்கல, மேனேஜர் டார்ச்சர் தாழ முடியலன்னு விட்டு வந்த வேலையில திரும்ப போய் சேர்ந்து அதுல பிக்கப் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்த மேனேஜர் அவனை ஆட்டோமேட்டிக்காக வந்து அவன் வேற ஒரு இடத்துக்கு அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டு இருப்பான், இல்லை உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டு இருப்பான். ஸோ எப்படி பார்த்தாலும் எதிர்பாராத நன்மைகள், அபரிதமான யோகங்கள் வந்து சேரக்கூடிய, அதன் மூலமா நன்மைகள் அடையக்கூடிய ராசியா உங்களுடைய விசாக அனுஷம் கேட்டை நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசிகள் திகழும் இந்த ஆவணி மாதம். மூலம் பூராடம் உத்திராடம் பாக்கிய ஸ்தானாதிபதி 9 குடைய சிவபெருமான் என்கின்ற சூரிய பகவான் ஆட்சி பலத்திலே சஞ்சாரம் பண்றாரு. 10ல கேது பகவான், 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல ராகு பகவான், 3ஆம் இடத்துல சனி பகவான், 6ல குரு பகவான், 6ஆம் இடத்துல மறைவா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் ஒரு பரிவர்த்தனை யோகத்தை தனுசு ராசிக்கு அப்ளிகபிள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலமா இருந்தாலும் சரி, பூராடமா இருந்தாலும் சரி, உத்திராடமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே A to Z matter பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம், படிப்பு, கல்வி, வேள்வி, வீடு வாங்குறது, போறது, விற்கிறது, ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, லோன் மேட்டர் சாங்ஷன் ஆகாமல் இருந்ததுன்னா இந்த மாதம் லோன் சாங்ஷன் ஆகுறது, எல்லாமே இந்த பர்சனல் லோன்கள்லாம் அடைக்கிறது, கொடுத்த கடன் திரும்ப வசூலாகிறது, எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற மாசமாவே திகழும். ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, என்னதான் பாக்கிய ஸ்தானாதிபதி எல்லாம் ஆட்சி பலத்துல சூரிய பகவான் இருந்தால் கூட 4ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான், 10ஆம் இடத்துல இருக்க கேது பகவான் சில எதிர்பாராத பிரச்சனைகளை பெண்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அதிகமாகவே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த ஆவணி மாசம் திகழும். நீங்க யதார்த்தமா ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட சொல்லியிருப்பீங்க, அதை வந்து அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு தப்பா எடுத்துக்கிட்டு அது வந்து ஈர பேனாக்கி பேனா பெருமாளாகிற மாதிரி ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஒரு அவப்பெயர், கெட்ட பெயர், அதனால ஒரு மன உளைச்சல், ஒரு பொண்ணால ஒரு டார்ச்சர் அடையக்கூடிய ஒரு மாதமா இது இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு திகழும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிக்கோங்க, தற்காத்துக்கங்க, கொஞ்சம் உஷாரா இருந்துங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாமே ஒரு அளவோட போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எஸ்கேப் ஆயிடலாம். உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசி. 2ஆம் இடத்துல தன குடும்பஸ்தானத்துல சனி பகவான் ஏழரை சனி கடைசி ரவுண்டா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 3ஆம் இடத்துல ராகு பகவான், 5 என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் பெரிய பிளஸ். 8ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலத்துல இருக்காரு. 9ல கேது பகவான். அதாவதுங்க மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவனுக்கு எடுத்து தான் வாழக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமா கவனமா இருப்பீங்க. முடிஞ்சா ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், முடியலனாக்கா ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு அடுத்தவன் தான் வந்து தேவையில்லாத வந்து வந்து உங்களுக்கு உபத்திரவம் பண்ணிட்டு இருப்பான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாசம் வந்து எல்லா உபத்திரவத்துல இருந்தும் எல்லா பிரச்சனைகள் இருந்தும் நீங்க வந்து எஸ்கேப் ஆகி வெளியே வரக்கூடிய ஒரு மாசமா திகழும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் பிசினஸ்ல இருந்த பிரச்சனைகள், அது பொட்டி கடையா இருந்தாலும் சரி, வட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கார்பரேட்டா இருந்தாலும் சரி, எந்த விதத்துல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்கு வரும். எதை பார்த்தாலும் உங்களை பேசி பேசி உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தவங்க கூட எதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து வாத்தலா போய் முன்னா சாப்பிடலாம், சரக்கு சாப்பிடலாம் வா அவங்க கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய நல்ல மனசை மகர ராசிக்காரங்க ஒரு பெருந்தன்மையானவர்கள், பரோபகாரி ராசி, தன்னால முடிஞ்சதுனாக்கா ஒரு உதவி வந்து அடுத்தவங்க செய்யாத இருக்கவே மாட்டாங்க, செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மனசை இப்ப எல்லாரும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மாசமா திகழும். ஏன்னா 8 என்று சொல்லக்கூடிய மர்மஸ்தானத்துக்குரியவர் சூரிய பகவான், அவர் அங்க வலுக்கிறதுனால உங்களுடைய பிறப்பின் ரகசியம் இப்ப மற்றவங்களுக்கு உணரக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது உங்களுடைய அருமை மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது மகர ராசிக்காரனுடைய மகத்துவம் வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆவணி மாசம் இருக்கும். அதனால உங்களுக்கு மனசுல நிம்மதியும் எதிர்பாராத நன்மைகளும் ஆதாயங்களும் மனசுல ஒரு சந்தோஷமும் சேரக்கூடிய ஒரு மாதமாவே திகழும். அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசி. ஜென்மசனி, 2ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துல சூரிய பகவான், 9ஆம் இடத்துல கேது பகவான். கும்பராசி கணவர்களுக்கு மனைவியால ஆதாயமும், கும்பராசி பெண்களுக்கு கணவரால் ஆதாயமும் அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நீண்ட நாளாக சொத்து பிரச்சனை ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபைனலைஸ் ஆகி ஒரு முடிவுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய மாதமாக இருக்கும். இல்லை ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரொம்ப நாளாக விற்க முடியாத இந்த சொத்தை விற்று அதன் மூலமாக ஒரு புதுசாக ஒரு சொத்து வாங்குறது, அதன் மூலமாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு அபிவிருத்தி பண்ணுறதோ அதற்கான பிளான்களுக்குலாம் ஏற்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் திகழும். வீட்டில் வந்து கெட்டி மேளம், மேல சத்தம், வெட்டி ஒலி சத்தம் கேட்கக்கூடிய ஒரு மாதமாகவே திகழும். நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ இல்லையோ, இல்லை முயற்சி எடுத்து ஃபெட்டப்பாய் போயிருந்து கிடந்தாலும் சரி, இப்போ தானாக வந்து சில முயற்சிகள் அதுவாக தானாகவே கைகூடி வந்து வீட்டில் வந்து சுப முகூர்த்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக திகழும். என்ன ஒன்றுனாக்கா ஜென்மசனி, உடல் நலத்துல கூடுதல் கவனம், சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய நேரமாக இருக்கும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையில டென்ஷனை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அதிகம் பேசாத 1-2 வார்த்தைகளோடைய எந்த விஷயத்தையுமே முடிச்சுக்கிறதுக்கு பாருங்க. வாயை கொடுத்து வம்ப வாங்கிக்க வேண்டாம். ஏன்னா ஜென்ம சனி பகவான் அது ஒண்ணுதான் பெரிய மைனஸு, மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸு. ஸோ எல்லா விதத்துலையுமே எஸ்கேப் ஆகி தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுடா சாமின்ற மாதிரி ஒரு ரிலீஃப் ஆகி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாசமாவே உங்க கும்பராசி இது திகழும். மீனராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீனராசி. 4 பேர்த்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னாக்கா என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாலிசி உள்ள ஒரு மீனராசி. உங்க ராசியிலே ராகு பகவான், ராசிநாதன் குரு பகவான் 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றாரு, 7ஆம் இடத்துல கேது பகவான். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் வாய்ப்புகளை கொடுத்து தான் வம்புகளை உருவாக்குவார். ஆனால் வாய்ப்புகளை கொடுக்கும் போதே விரலுக்கேற்ற வீக்கமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா பிரச்சனை கிடையாது, எஸ்கேப் ஆயிடலாம். இந்த ஆவணி மாதம் பர்டிகுலராக யாருக்கும் சூரிட்டி போடுறதோ கடன் கொடுக்குறதோ வம்பு சண்டையை விளக்க போய் வீண் சண்டையை உருவாக்கிறதோ வச்சுக்காதீங்க. ஏன்னா 6 குடையவர் சூரிய பகவான் வலுக்கிறாரு. ஸோ நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு சிவனேன்னு போனாலே அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டு டெவலப்மெண்ட்டு காணக்கூடிய ஒரு மாதமாக திகழும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற மாதமாக மீனராசிக்கு இந்த மாதம் அமையும்னு சொன்னால் கூட மிகையே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா 7 என்கின்ற கலத்தர ஸ்தானத்தை குரு பகவான் உங்கள் ராசிநாதன் பார்த்துடுறாரு, பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துறாரு, லாபஸ்தானத்தையும் பார்த்துறாரு. ஸோ உத்தியோகம் தொழிலில் சுணக்கம் ஏற்பட்டு ஒரு முடக்கம் ஏற்பட்டு முடங்கி கிடந்ததெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புத்துணர்ச்சி பெற்று எந்திரிச்சு சுறுசுறுப்பாக ஓடக்கூடிய ஒரு நேரமாக திகழும். ஸோ எப்படி பார்த்தாலும் 360 டிகிரியில வந்து மீனராசிக்கு ஒரு ஏற்ற ஒரு மாசம் தான். என்னன்னா 6 குடைய அம்பு வழக்கோ சத்துருஸ்தானாதிபதியான சூரிய பகவான் வலுக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம், வேற மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த ஆவணி மாதம் மீனராசி கன்ஃபார்மா திகழும், பிரச்சனையே கிடையாது. ஸோ 12 ராசிகளுக்கான பலன்களை ஒரு ஓவராலாக பார்த்தோம். எப்படிப்பட்ட நேரத்தில் இருந்தாலும், அது நேரம் நல்லா இருந்தாலும் சரி, நேரம் நல்லா இருந்தாலும் சரி, ஐ மீன் வந்து ஜனனகால ஜாதகப்படி இப்போ நடக்கிற தசை என்ன ஒரு மோசமான பாதகமான தசையா இருந்தா கூட சரி, இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, தினமும் காலைல சூரிய நமஸ்காரம் ஒன்று பண்ணிடுங்க. என்னப்பா சிவபெருமான் அவருடைய அனுகிரகத்தை நீங்க ஸ்ட்ரைட்டா வாங்கின மாதிரி ஆச்சு. எல்லாத்துலேருந்துமே எல்லா பிரச்சனைகள்லேருந்துமே உங்களை வந்து நீங்க வந்து எஸ்கேப் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு மிகுந்த நன்மையை, மிகுந்த ஒரு ஆதாயங்களை உங்களுக்கு ஈட்டித்தரும். அருகாமையில் இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆவணி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பலத்துல சொந்த வீட்டில் சஞ்சரிக்கிற மாதம். 99.9% எல்லாத்துக்குமே வந்து நன்மைகளை தான் ஏற்படுத்தணும்னு அவர் முனைப்பா இருப்பாரு. நீங்க அதுக்கான முயற்சிகள் எடுக்க வேண்டியது அது உங்க கையில இருக்குது. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதம் வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். astrology Rajesh Ravinkkaran.